இன்னைக்கு வீட்லயே நான் சோப் தான் செஞ்சு வைக்க போறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடியே செஞ்ச உளுந்து சோப்போட review நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதையுமே இந்த வீடியோல ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் செய்ய போற சோப்புக்காக ஃபர்ஸ்ட் வேப்பிலை மஞ்சள் ரெண்டையுமே நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பாதி ஆலோவேராவோட ஜெல்லை எடுத்து அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வாட்டரியான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அதையும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். தென் சோப் பேஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சு டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் அளவு நான் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணா பாதாம் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க ஆலோவேரா வேப்பலை மஞ்சள் பேஸ்ட் எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து இறக்கிட்டு என்ன மாதிரியே சோப் மோல்டு உங்ககிட்ட இல்லைன்னா வீட்டில் இருக்க பிளாஸ்டிக் டப்பால எல்லாம் இந்த மாதிரி கோகோனட் ஆயில் தடவி இதை ஊற்றி ஃப்ரீசர் இல்லைன்னா வெளியில கூட வச்சுக்கலாம். கெட்டியானதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா சூப்பராக சோப் ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் செஞ்ச சோப்போட review சொல்றேன். நான் யூஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா பிரைட்டான மாதிரி இருந்துச்சு. ஆனால் நிறைய பிம்பிள் வர ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு விஷயம், ஒன்று வந்து அப்பதான் நான் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணேன். ஸோ அதனால ஹார்மோனல் சேஞ்சஸ்னால பிம்பிள்ஸ் வந்துச்சான்னு தெரியல. செகண்ட் விஷயம் என்னன்னா சோப் பேஸ் நான் ஃபர்ஸ்ட் தடவை செய்யும் போது இதை பற்றின நாலேஜே இல்லாமல் மீஷோவில் சும்மா சீப்பான ரேட்க்கு சோப் பேஸ் வாங்கிட்டேன். ஸோ அதனால தான் பிம்பிள் வந்ததுன்னு எனக்கு ஒரு எண்ணம். நீங்கள் நல்ல கோட் மில்க் சோப் பேஸாக இல்லை நல்ல ஒரு சோப் பேஸாக வாங்கி வீட்டில் சோப் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து.